ரிஷபராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் உங்களோட ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவர் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குருவோடு சேர்ந்திருந்து சஞ்சரிக்கின்றார். அப்படி சேர்ந்திருந்து சஞ்சரிக்கும் போது முதல் 20 நாட்கள் தனஸ்தானத்துல தனகாரகனோடு சேர்ந்து சுக்கிரன் உங்களுக்கு அருள் பாலிக்கிறார். அதன் பிறகு அவர் மூன்றாம் இடத்திற்கு செல்கின்றார். மூன்றாம் இடத்திற்கு செல்லும் போது சுக்கிரன் புதனுடைய சேர்க்கை மூன்றாம் இடத்துல ஏற்படுகிறது. ஆக மொத்தம் இந்த ஆகஸ்ட் மாதம் ராசியாதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்க போகின்றார். சுக்கிரன் பலன் தந்தா எப்படி இருக்கும், என்ன மாதிரி பலனை கொடுப்பார் அப்படின்னு பார்க்கும்போது, சுக்கிரன்னு சொன்னாலே சந்தோஷம்தான், மகிழ்ச்சி, உற்சாகம், குதூகலமா இருக்கிறது, நிறைய சம்பாதிக்கிறது, நிறைய செலவு பண்றது, நல்ல ஃபங்க்ஷன், நல்ல காரியங்கள்லாம் போய் கலந்துக்கிறது, நல்ல ஊர்களுக்கு பிடித்த இடங்களுக்கு டிராவல் பண்றது, அந்த பயணமும் கூட உங்களுக்கு பயண நோக்கத்தை நிறைவேற்றக்கூடியதாகவும் உல்லாச பயணமாகவும் அமையக்கூடிய அம்சம். இதெல்லாம் சுக்கிரன் தருவார். திருமணம் சம்பந்தமான தடை, தாமதம், தோஷம் யாருக்கெல்லாம் இருக்கோ, ரிஷபராசியில பிறந்த அன்பர்களுக்கு திருமண தடை இருந்தா இந்த மாதத்துல அதற்கான தீர்வு தெரிய வரும். எப்படி தெரிய வரும்? ராசியாதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் தான் கலத்திரகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் குடும்பஸ்தானத்துல குருவோடு சேர்ந்திருக்கார். அதனால இந்த குரு சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால சுயஜாதகத்துல திருமண தடை, தாமதம், தோஷம் இருந்தா அதற்கு தீர்வு தெரிய வரும். எப்படி தீர்வு தெரிய வரும்னு கேட்டா, சுக்கிரன் தான் திருமணத்தை கொடுக்கணும், குரு தான் பரிகாரத்தை சொல்லணும். குரு பலமா இருந்தாதான் ஒருவர் தனக்கு உண்டான பரிகாரம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடியும். குருவுடைய அனுகிரகம் இருந்தாதான் அந்த பரிகாரத்தை செய்ய முடியும். அதன் பிறகு அது பலன் தரும். மூன்று நிலையாக பரிகாரம் இருக்கின்றது. அப்படி அந்த சுக்கிரனே போய் குருவோட சேர்ந்து இருக்கார். அப்படி சேர்ந்து இரண்டாம் இடத்துல இருக்கின்றார். அதனால திருமண சம்பந்தமான தோஷங்கள், தடை, தாமதங்கள் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துல சுக்கிரன் இரண்டாம் இடத்துல குருவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய முதல் 20 நாட்கள் இதுல திருமண விஷயங்களுக்கான முயற்சிகள் எல்லாம் செய்யலாம், பரிகாரம்லாம் செய்யலாம். பிறகு திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கலாம், வரன் வது பார்க்கலாம், பெண் பார்க்க போகலாம், திருமண விஷயங்கள் பற்றி பேசலாம். பேசி முடித்தவர்கள் திருமணத்திற்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் செய்யலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஆடி ஆவணி ரெண்டும் சேர்ந்து தமிழ் மாதமாக வரும். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படி சொல்லும்போது ஆடியில ஒரு 15 நாள் ஏறக்குறைய, ஆவணியில ஒரு 15 நாள் இருக்கும். அப்போ இந்த ஆடி மாதமா இருக்கு, நம்ம இதெல்லாம் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்ட்டு இல்லாம தாராளமாக நீங்க திருமணத்திற்கான முன்னேற்பாடுகள்லாம் செய்யலாம். ஆடி மாதத்துல எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாதுன்னு எங்கேயும் சொல்லலை.